இப்போ ரெண்டு வச்சுருக்கோம்.
ம்.
அது உப்பு நீர்.
ஐயய்ய!
உப்பு இந்த உள்ள வச்சு கட்டி உள்ளார.
ஆ ஆ.
ஒரு கிட்னி நல்லா இருந்துச்சான்.
ஆ.
ஒரு கிட்னி ரொம்ப குழ கொண்டு போட்டான்.
ஐய!
ஒரு பொண்ணு ரெண்டு பையன்.
ஆ. எங்க?
லவ் ஃபஸ்ட் இருக்குல்ல.
எப்படி? Love birds.
ஆ, அவ அந்த கதை அவங்ககிட்ட வாங்கினது, அவங்ககிட்ட வாங்கி தான் பழக்கணும்.
ஆ. அவர் லவ் பேர்ட்ஸ் தான் வச்சுருக்காரு போல இருக்கு. இந்த ஆ.
ஆமாம், அவர் லவ் ஃபஸ்ட் இருந்தார்.
ஆ. இதெல்லாம் பர்மிஷன் உண்டு.
இது வளர்க்கலாம், வீட்டில் வளர்க்குறதுங்க. இது காட்டில் வளர்க்குறது இல்லை, வீட்டில் வளர்க்குறது.
வீட்டில்.
காட்டில் வளர்ந்து எதையும் பிடி தூக்கிட்டு போயிடும்.
என்ன எலி இது? இது பேர் என்ன?
இது வந்து வெளிநாட்டு எலி. ஆனால் இங்கே அங்கேருந்து இது வந்து இங்கே வந்து இங்கே உற்பத்தி ஆயிடுச்சு.
ஆ. ஆ, நிறையா இருக்குது இப்போ.
இது சோடியை போட்டால் அது வால் இருக்காது.
ஆ ஆ. உங்கள் ஆள் இல்லையே.
இதுக்கு வால் இருக்காது. ஆமாம், கூண்டில் வச்சு சோடி 500 ரூபா.
ஆ, விட்டுக்கிட்டுண்ணா. ஆ, எடுக்கட்டும் விடுங்க. சும்மா வீடியோ எடுக்கிறோம். படிக்காதண்ணா.
படிக்க.
சரி மச்சான், பேர் சொல்லுங்க தம்பி.
ஆ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க. எப்படி வெளியே விட இருக்கிறதுனால கிளியை மட்டும் போட்டாங்க. இது கிளி இல்லை, பைனாப்பிள் குருவி.
ஆ, பைனாப்பிள் குருவி.
ஆமாம், கண்ணூர் அதுலேயே எழுதியிருக்கோம்.
ஆ, இதெல்லாம் பறக்காதாண்ணா?
ஆனால் இது பறக்காது, பழகிருச்சு இல்லை, குஞ்சிலேயே பழகாது.
ஆமாம். இதெல்லாம் சங்கரன் கோவிலா?
கரெக்டாக சொல்கிறீங்க.
உங்களுக்கு மட்டும் தான்.
168 வகை இருக்கு.
ஆ, அப்படியா?
ஆமாம், இது இப்போ வாங்கினேன்.
ஆ, உட்கார வைங்க மேலே.
வா,
பரம்பரை தொழில தான் கற்றுக்கிட்டாங்க ஃபாரஸ்ட்டுக்காரங்க.
ஆமாம்
தொழிலே மாதிரி போய் ஃபாரஸ்ட்டுக்காரங்கன்னு கவர்மெண்ட்டு செஞ்சது தானே ஃபாரஸ்ட்காரன் செஞ்சு.
வெளியே வச்சு பார்க்கக்கூடாது.
ஆமாம்.
அப்புறம் அவங்களா சத்தம் போட்டு கொண்டு வராங்க.
இதே கொஞ்சம்.
நாகப்பட்டினம் போகணும், ஒரு கடைக்கு போய் மாத்திரை வாங்கணும்.
ஆ, இதுக்கு
ம்.
எடு தங்கம், எடு தங்கம். கொண்டாத கொண்டாத கொடுப்பா. சரி இந்தா. ரைட். ரொம்ப பாசமாக இருக்கும் ஐயா.
நல்லா இருக்கும். ம்.
இதில் 5 கலர் இருக்குது.
அம்மா, இந்த வளையத்துலேருந்து அந்த குருவி பேரை தான்
ஆ, 5 கிலோ. ஆமாம்
5 கலர் இருக்கு.
போட்டிருக்காங்களோ இங்கிலீஷில்?
ஆமாம், பச்சை கிளி மாதிரி வராது, அந்த கிளி மாதிரி தான்
ஆமாம்.
கிளி மாதிரி வர்றது.
ம்
சீட்டடைக்கா எழுதி.
கிளி மாதிரி
நான் சொல்லணும்னு நினச்சா மறந்துட்டேன்.
ம். இல்லை, அதை கட் பண்ணிக்கோ.
இல்லை, சும்மா.
உள்ள அப்போ அந்த பாப்பா வாயால் நல்லதை சொன்னாலும் பொல்லாப்ப வரும். பிடிச்சதை கேட்டால் அதுக்கு பகவான். நீங்கள் ஏதாவது ஒரு சில விஷயம் நல்லா கவனமாக கேட்கணும். நான் 30 ரூபா பெருசுதான், நான் சொல்கிறத கேட்கணும். நல்ல காரியத்தை அதுக்கு திட்டமிட்டு நம்பியிருக்கீங்க, அது தடையாக நினைக்கும்.
அப்ப மனசுல வந்து அவருக்கு சில குழப்பங்களை உருவாக்கும். 3 மாசம் 90 நாள் ஒரு சின்ன ஒரு கோயில் அம்மன் கோயிலுக்கு போகணும். கோயில் மாதாவும் ஒண்ணுதான், பகவான் நீங்க பெற்றவங்க. அதுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை செயல்படணும்னு நினைச்சீங்கன்னா அதை சால்வ் பண்ணணும். பொறுமையா இருக்கணும், தாமதமாக. இல்ல, பாப்பாவுடைய நேர கஷ்டம் ஒரு வருஷமாகவே அந்த காரியம்லாம் தடையாகி வரும். பேர் என்னங்க?
ஆ.
பயங்கரமான ஆளுங்க.
டிஎம். ஆ.
பயங்கரமான ஆளுங்க.
டிஎம்.
அதை பார்க்கக்கூடாது.
ஆ.
அதை எடுங்க.
அதனால
ஆ, சொல்லுங்கள்.
நாட்களை வச்சு கவர்மெண்ட்டு தரனால அங்கே கவர்மெண்ட் பாரத்தை ஒப்படைச்சாச்சு. பௌத்த பழப்பாங்க எலியை வச்சு நாங்கள் ஜோசியம் பார்ப்போம். ஆமாம்,
மக்கள் ஆர்வமாக வர்றாங்களா? எப்படி இருக்காங்க?
ஏதோ ஒன்று ரெண்டு வருது.
அந்த கிளி மாதிரி
முன்னாடி மாதிரி இல்லை.
முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி இல்லை. எலியை வச்சு ஒன்று ரெண்டு பார்க்குறாங்க. கிட்டே இருந்தால் தொழில் பார்ப்போம், இதை உட்கார வேண்டியதுதான்.
ஆ.
ஆமாம்.
அதான் இருந்தாலும் கிளி மாதிரி. ஆமாம்,
ஆ ஆ ஆ சரி சரி,
நல்லா
இப்போ எடுக்க சொல்லுங்கள், சொல்கிறேன். இங்கே அனுப்பிடுவோம், எடுக்க சொல்லுங்கள்.
இன்னொரு கடை சொல்லவா?
ஆ.
ரொம்ப மோசம், ரொம்ப என்ன செய்ய.
ம். இந்த வாரம் சொல்கிறேன்.
எனக்கு வயசு 57 வயசு ஆகுது, 60 வயசு ஆக போகுது.
ஆ.
வேறு தொழிலும் பார்க்க முடியாது.
ஆ.
இதை வச்சு தான் பிழப்பு, இதை வச்சு தான் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு.
இப்போ ஆமாம், இங்கே அந்த இதில் நாகப்பட்டினத்தில்.
இல்லை அவங்ககிட்டே இருக்கு. ஆமாம் ஆமாம்.
நீ
இந்த குருவி.
இதுக்கு வந்து கேரட்டு, முட்டைக்கோசு.
ஆ.